வணக்கம்மா. இது வந்து பிரம்ம கமலம்னு ஒரு அரிதான பூவு. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்குங்கம்மா. இது பார்த்திங்கன்னா இமயமலையில் தான் பூக்கும் அப்படின்பாங்க. நம்மளோட தட்பவெப்பத்துக்கு பூக்குது. இது போன வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பூத்துருந்தது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் பூஜையெல்லாம் பண்ணி நைட்டு கரெக்டாக எட்டு நாற்பத்தஞ்சிலேருந்து தான் பூக்க ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஒன்று ஒன்றரை வரைக்கும் தான் இது பூத்து நல்லா மலர்ந்துருக்குறாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஆகிற போது வாடி அப்படியே விழுந்துடுறாங்க. இப்போ பாருங்கள், நான் பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். போன வருஷம் இது பண்ணினதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேங்காய் பழமெல்லாம் உடச்சிருக்கலாம். ஆனால் நான் தேங்காய் பழமெல்லாம் உடைக்காம வெறும் இது தீபம் மட்டும் காட்டிட்டு, கற்பூர தீபாராதனை மட்டும் காட்டிட்டு, நம்ம வேண்டுதலெல்லாம் என்ன இருந்தாலும் இங்கே உட்காந்து வேண்டுனா நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் யூடியூப்லேயுமே ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க. அதை நம்பிட்டு நான் நிறைய வேண்டுதலெல்லாம் வச்சேன். நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுருக்குறேன். கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வருஷம் ஜூ ஜூலையில் வந்து இருபதாம் தேதி இது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து நாலு மணி அஞ்சு மணி வெளிச்சம் இருக்கிற போதே இப்படி ஆயிடுச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் பீரியடு வேறு ஆயிருந்தேங்களா, நான் நினச்சேன் ஒரு திங்கள் செவ்வாய் பூக்கும், நம்ம தேங்காய் பழமெல்லாம் உடச்சி நல்லா ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா இது சனிக்கிழமையே இது லைட்டாக அப்படியே மலர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பாருங்கள், வெயில் அடிச்சிட்டு இருக்குது சாயந்தரம். எனக்கு அப்போவே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் பூஜை பண்ண முடியாது. எங்கள் பாப்பாவும் நீங்கள் தாம்மா பூஜை பண்ணணும்னு சொல்லுவாள். அவளுக்கு தனியாக இதில் ஹேண்டில் பண்ண தெரியாது. நைட்டு பாருங்கள், பௌர்ணமிங்க, முழு நிலவு அன்னைக்கு பிரம்மகமலம் வந்து நம்ம வீட்டில் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் அவங்க அப்படியே லைட்டாக மலர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்னால் பூஜை பொருள் எதுவும் தொட முடியாத மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு ரொம்பவே வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த தடவை எங்கள் பையன் டென்த்து எழுத போகிறான், ஒரு வேண்டுதல்லாம் வைக்கலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேங்க. கடைசியில் பார்த்தா இவங்க எனக்கு ரொம்ப சங்கடம் வர்ற மாதிரி. ஆனால் ஆத்மார்த்தமாக அங்கே உட்காந்து நான் வேண்டிட்டேங்க. பக்கத்தில் நெருங்கலை. ஏன்னா அன்றைக்கி வேறு ரொம்ப அந்த பீரியட் டைமுன்னு எனக்கு பக்கத்தில் நெருங்கவும் கூட முடியல, தொட்டும் கூட பார்க்க முடியல. ரொம்பவே சங்கடமாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் பாப்பா பக்கத்தில் போய் உட்காந்து அவள் தம்பிக்கு அவசரம் நல்லா வேண்டிக்கிட்டா. நான் கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டேங்க. ஆனால் எனக்கு எதுவுமே பண்ண முடியலைங்கிற மன வருத்தம் ரொம்ப இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு அரிதான பூ பூக்கிற போது அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை ரொம்ப கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அது எனக்கு கொடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆகி போச்சுங்க. நல்லா அப்படியே பாதிக்கு மேலே வருதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வெடிக்காத்தால் அடுத்த நாள் காலையில் ஒரு ஒன்றரைங்கிற போது அவங்க அப்படியே லைட்டாக அப்படியே வா எந்த அளவுக்கு அப்படியே லைட்டாக ஸ்லோவாக பூக்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்தளவு ஸ்லோவாக அப்படியே வாடி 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 ச காலையில் ஆகிற போது ரொம்பவே கொஞ்சம் இதாயிடுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி மகரந்தம் அதுக்குள்ளேருந்து ஒரு ஸ்டெம் மாதிரி வந்து அதில் ஒரு பூ மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஒயிட் கலருங்க. ஆனால் இன்னொன்றுங்க, ஒரு உண்மையை சொல்லிடுறேங்க, நான் எதுவுமே உண்மையை சொல்கிறவ தான் நான். இது ஸ்மெல் அடிக்கும், வாசம் நல்லா கம கமன்னு இருக்கும், ஊறவே தூக்கம் அப்படின்னாலும் சொன்னாங்க. அத்தனையும் டுபாக்கூருங்க. இதில் ஒரு இத்தனோண்டு ஒரு இத்தனோண்டு ஸ்மெல் கிடையாதுங்க. நார்மலாக இருக்குதுங்க. ஒரு மல்லிகைப்பூவில் இருக்கிற ஸ்மெல்லோ ஒரு முல்லைப்பூவில் இருக்கிற ஸ்மெல்லோ கூட தயவுசெய்து இல்லை பொய் பேச வேண்டாம். ஏன்னா மக்களுக்கு இது தெரியும். அவங்க வீட்டில் இல்லைங்கிறக்கோசரம் நம்ம ரொம்ப வார்த்தைகளெல்லாம் விடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இத்தனோண்டு ஸ்மெல் இல்லைங்க, அது உண்மை. வேண்டுதல் பலிக்குதா என்னென்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவாக போட்டிருப்பேன் பாருங்கள். ஆனால் நான் போன வருஷம் வச்ச வேண்டுதல் இந்த வருஷம் பளிச்சுதா இல்லையான்னு ஃபுல் வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் அழகுன்னு அழகு, ரொம்ப ரொம்ப அழகுங்க. ஒயிட் கலரில் இருக்கிறாங்க பாருங்கள். ஒரே ஒரு ஃப்ளவர் தான் இந்த தடவை பூத்துருந்தாங்க. போன வருஷம் ரெண்டு, அதுக்கு முதல் வருஷம் மூணு, இப்படி வருஷம் வருஷம் கொஞ்சம் இதாகிட்டு வருது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இப்போ பாருங்கள், காலையில் பாருங்கள், அதிகாலையில் இது வந்து ஆறரை மணிக்கு ஆறரை மணி ஏழு மணி இருக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி வாடி அப்படியே வதங்கி நைட் ஃபுல்லாகவே இப்படி இப்படி தொங்கிட்டாங்க. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு மூணு நாள் பார்த்திங்கன்னா இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்பவே குச்சி மாதிரி ஆயிருங்க. அப்போ நாங்கள் அதை பறித்து அந்த வேர்க்கட்டையே போட்டுருவோம். ஆனால் இந்த தடவை நாங்கள் இதுக்கு இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்கள் கொடுக்காம விட்டுட்டோம். என்னோடய இயற்கையின் உபாதைகள். ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா லேடிஸ்க்கு இது நடந்திருக்கும் அவங்கவுங்க வாழ்க்கையில. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கையில நடந்திருக்கிற விஷயங்கள் எல்லாம் யாராவது கிட்ட சொல்லணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல யாருக்கிட்ட சொன்னாலும் அது வெளியில ஸ்ப்ரெட் ஆயிரும், அது சொல்ல முடியாது. மனக்குமுறல், ஒரு ஒரு லேடிஸ்க்கு மனக்குமுறல். இப்போ நான் வந்து இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறங்காட்டி என்ற மனக்குமுறலை உங்க கூட பகிர்ந்துக்கணுங்கிற ஆசை வேற எனக்கு. அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நான் வந்து ரொம்ப போல்டான லேடி, எல்லாத்துக்கும் தெரியும். என்ற கூட பழகுனவங்களுக்கு வெளிப்படையாக எதுவுமே பேசிடுவேன். அதே சமயத்தில் யாரோட மனதை காயப்படுத்த மாட்டேன் நான். இதனால் வரைக்கும் ஓ என்னோட ஸ்டூடெண்ட் ஆகட்டும், என் கூட இருக்கிறவங்களுக்காகட்டும், யாரோட மனசையும் நான் காயப்படுத்துறது கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் மனசாட்சிக்கு உள்பட்டவள் நான், ஓகேங்களா? அதுக்காக நாங்கள்லாம் மனசாட்சிக்கு அப்படின்னு சொல்ல வரல, பொதுவான கருத்தை சொல்கிறேன். மனசாட்சிக்கு உள்பட்டவன் நான். அதனால அதாவது தெய்வ நம்பிக்கை எனக்கு எவ்வளவு இருக்குன்னு என் கூட பழகுறவங்களுக்கு, என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு, என் சொந்த பந்தத்துக்கு, என் ரத்த பந்தத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா தெய்வம் இல்லைன்னா இந்த பாரதி, இந்த சேனல் நான் இங்கே இருக்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் நல்லா எப்படி சொல்றதுன்னா மேலே வரும்போது டக்குன்னு அடிக்கிற ஆளுக சுற்றி வர இருக்கிறது, கூடம் இருக்கிறாங்க. அப்படி வந்து நான் வளர்ந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து நின்றுட்டு உங்ககிட்ட இப்படி சேனல் இவ்வளோ ரீச் ஆகிருக்குது. நான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய பெரிய சாதனைகள் எல்லாம் படைச்சிருக்கிறேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் நான் இல்லை, என்னை படைச்ச கடவுள், என்னோட குலதெய்வம், என்னோட இஷ்ட தெய்வம், நான் இப்போ கும்புற திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர், இவங்கெல்லாம் தான். அதே சமயத்தில் நான் இப்போ முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ பிரம்மகமலம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பிரம்மகமலம் செடி வந்து இத்தச்சோடு தாம்மா செடி வச்சுருந்தேன். இந்த செடி வந்து இத்தனூண்டு வாங்கினேன், நாற்பது ரூபான்னு கொடுத்து வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா எட்டு வருஷம் வளர்ந்துட்டு மட்டும்தான் இருந்தது இல்லையோ, அதில் பூவே விடல. அப்போ எனக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு. இது வந்து நீங்கள் கதையாக கேட்டாலும் சரி, இல்லை இது என்னமோ பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சி ஸ்கிப் பண்ணிக்கனாலும் பண்ணிக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னோட மனக்குமுறல் நிச்சயமாக ஒரு ஒரு லேடிஸு இதை சந்திச்சிருப்பீங்க. எனக்கு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக இதை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையிலையும் பட்டிருப்பீங்க. அது எங்கூட ஷேர் பண்ணிக்கிங்க கமெண்ட்ல, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடியிலேருந்து பூ வரவே இல்லை அப்படின்னா ரொம்ப ஃபீலிங்கு. இந்த கார்டனிங்கே ஃபோன் பண்ணி, ஏன்னா என்ற கார்டனிங் வச்சிருக்கிறவங்க என்னோட ஸ்டூடெண்ட்டு, ஃபோன் பண்ணி ஏமா இந்த பிரம்மக்கமலம் பூவே வர மாட்டேங்குது, யூடியூப்ல நிறைய பேர் பூ பூத்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, மூணு வருஷத்துலேயே பூ பூக்குங்கிறாங்க, எட்டு வருஷம் ஆகி எங்களுக்கு பூக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நான் ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு பத்து இருபது நாள்ல நான் அந்த பூச்செடி கட்ட தான் நின்று ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களுக்கு அதுக்குள்ள கேட்டுருச்சு போல. உடனே அவங்க மொக்கு விட்டாங்க. மொக்கு விட்டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஸ்டார்டிங்ல, அதாவது ஜனவரியில பிப்ரவரியில பூத்தாங்க. அது பூத்தோம்னா அது ஒரு வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்துல, வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூ பூக்கும். அதே வருஷத்துல லாஸ்ட்ல டிசம்பர் அந்த அந்த ஸ்டேஜ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பூத்திருந்தாங்க. அப்போ பூக்கிற போது பார்த்தீங்கன்னா இது எங்க ஃபேமிலியில இது கேடு கேட்பாங்க, இந்த நிச்சயம் இந்த வீடியோ பார்ப்பாங்க. எனக்கு இது சொல்றதுனால எந்த ஒரு பயமும் எதுவுமே கிடையாது. ஏன்னா உண்மையை சொல்ற போது நம்ம யாருக்கும் பயந்து கொடுங்கிற அவசியம் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா போன வருஷம் கொஞ்சம் எங்க என்னோட பிறந்த வீட்டுல கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபம் ஆயிடுச்சு. அது ரொம்பவே ரொம்ப மனசு ரொம்ப வலிக்கிற அளவுக்கு மனஸ்தாபம் ஆனங்காட்டி நான் வந்து எப்பவுமே ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குதுன்னா ஒன்று ஆர்கியூ பண்ற திறன் இருந்ததுன்னா கண்டிப்பா ஆர்கியூ பண்ணுவேன். எப்படின்னு தெரியுங்களா, எனக்கு இவங்க தேவையில்லைன்னு நினைச்சிட்டுன்னா அங்க நின்று ஆர்கியூ பண்ணிட்டு அதோட அவங்க உறவை கட் பண்ணிட்டு வந்துருவேன் நான். ஆனா எனக்கு இவங்க தேவை, எனக்கு இவங்க கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அங்க சைலண்டா இருந்துட்டு அமைதியா வந்துருவேன். வேண்டாம், இனி வந்து நம்ம அவங்கள பார்க்க வேண்டாம், பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருவேன். நான் அந்த மாதிரி கேரக்டர். ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, ஆர்கியூ பண்ணக்கூடாது எதுவுமே. ஆர்கியூ பண்ணோன்னா அவங்க தேவையில்லை, ஆர்கியூ பண்ண ஆர்கியூ பண்ணிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது. அப்போது எங்கள் வீட்டோட கொஞ்சம் பிரச்சனை, எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனையான போது அவன் கொஞ்சம் பேசிட்டான். கொஞ்சம் ஹார்டாக பேசின போது எனக்கு ரொம்பவே மன வலு மனசு வலிச்சு சங்கடப்பட்டுட்டு வந்துட்டேன். வந்து ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் அவங்க பேச்சுவார்த்தையே எனக்கு இல்லை. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பூ பூத்திருந்த போது இந்த பூ வந்து இமயமலையில இந்த மாதிரி இடத்துல தான் இந்த பூ பூக்கும், ஆர்டினரியா பூக்காது, இந்த கிளைமேட் தட்பவெப்ப நிலைக்கு இது பூக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் வந்து என்ன நினைச்சேன், நம்ம வீட்டுல இது பூத்திருக்குதே, நம்ம இதுக்கிட்ட வேண்டுனா நல்லது நடக்கும்னு சொல்லி போட்டு முதல்ல எடுத்தோன்னே என் குழந்தைகளுக்காகலாம் வேண்டிக்கிட்டேன். அப்ப நான் ஒண்ணு நான் வந்து அது என்ன நினைச்சிருந்தேன், இப்போ நம்ம ரொம்ப மனசு நோகிற மாதிரி பேசணுங்காட்டி இனிமேல் நம்மளுக்கு அந்த உறவு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன வேண்டியிருப்பேன்னு பெண்களுக்கு தெரியும். கோவங்கள்ல நம்ம என்ன வேணா பண்ணுவோம். அப்ப அந்த சாமியிட்ட வந்து இனிமேல் நான் யாரையும் பார்க்கக்கூடாது, வேண்டாம், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் வேண்டிட்டேன். வேண்டதுக்கப்புறம் ரொம்ப ரிலாக்ஸாக நான் வாட்டில் என்ற பாதையில் நல்லா ஹாப்பியாக போனேன். நிறைய சக்ஸஸ்ஃபுல், நிறைய பெரிய பெரிய வெற்றிகளெல்லாம் நிறைய பார்த்துட்டேன். ஆனால் நான் ச வேண்டியிருந்தேன், அந்த பூக்கட்டை என்ன கெட்டாலும் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நான் மூணு வேண்டுதல் வேண்டினேன். ஒன்று என் பொண்ணு கல்யாணத்தை பற்றி வேண்டினேன், அலைன்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எங்கள் பையன் நல்லா படித்து பெரிய ஆளாகும், அது இன்னும் நடக்கல, பெண்டிங்கில் இருக்குது, அது அவங்க பெரிய ஆளாகணும் தெரியும். இது நான் வேண்டியிருந்தேன், ரொம்ப ரொம்ப உருக்கமாக வேண்டினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஜூலை ஜூலை மாசத்துல நான் எங்கள் அம்மா கூட சேர்ந்தாச்சு. எங்கள் அம்மா வீட்டில் போய் சேர்ந்து இப்போ நார்மலாக எப்போ மாதிரியே நார்மலாயாச்சு. எல்லாத்தோட மனசுக்குள்ள இருக்கிற கஷ்டங்களெல்லாம் விலக்கி நார்மலாயாச்சு. இப்போ நீ என்ன வேணும்னு நடக்கலைங்கிறீங்களா, அந்த பூ தப்புங்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு வரும். நான் பூ தப்புன்னு சொல்ல, அதுவும் ஒரு பூ, நம்ம அதுக்காக வந்து நான் அந்த புனிதமான பூவை வந்து பொய்ன்னு சொல்ல, அது ஒரு பூவு, அதுக்குன்னு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது இல்லைன்னு சொல்ல. ஆனா அது நான் கும்பிட்டேன், அது நடக்காம ஒருவேளை இது வந்து வலிமை ஜாஸ்தியா இருக்கும், அன்பு அன்புக்கு வலிமை ஜாஸ்தியா இருக்கும், அதனால அது ஜெயிச்சிருச்சு. அப் அது ஒண்ணுதான் விஷயம். இன்னொன்னு நான் சொல்றேமா, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து நல்லது நிறைய செஞ்சுட்டே இருப்போம், ஓகேங்களா? நல்லது நிறைய செய்வோம். நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நினைக்கிறது, பாக்குறது, பேசுறது எல்லாமே கெட்டதா ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கும் பாருங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே டக்கு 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 நடந்துட்டே போகும். ஆனா நம்ம நல்லது செய்யறவங்களுக்கு எந்திரிக்கும் போதெல்லாம் மண்டையில ஒரு கொட்டு, எந்திரிக்கும் போதெல்லாம் மண்டையில ஒரு கொட்டு, அட்டி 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 சுத்தி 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 அடி வாங்குவோம் நல்லது செய்யறவங்களுக்கு. ஆனா அது இது இந்த மீடியாவில எல்லாம் நிறைய ஜோசி ஜோசி ஜோதிடர்கள் சொல்றாங்க, அந்த நிறைய கருத்துக்கள் சொல்றேங்கிற நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிற போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு குரு திசை வந்துருச்சு, சனி திசை வந்துருச்சு, இதாயிரும் அதாயிரும். அதை வந்து ஜோதிடம் ஆகட்டும், இந்த ஐயர்கள் ஆகட்டும், இந்த இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் தயவு செய்து நம்ப வேணாம்னு சொல்ல, என் வாழ்க்கையில் நடந்த சொல்றோமா, இவங்க வாட்டு இஷ்டத்துக்கே அவங்க அவங்க கருத்துக்களை பொது பலன்களை சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்மளே என்ன நினைப்போம், நம்மளுக்கு அது நடக்குமோ நமக்குங்கிற அந்த எண்ணத்திலேயே நம்ம போயிட்டு இருப்போம். ஆனால் நடக்காத போது நம்ம மனசு ரொம்ப வலிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சொல்ற கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது இதை பண்ணுங்க, இது நல்லாயும் உங்களுக்கு பணமாக கொட்டு, இதை இங்கே கொண்டு வைங்க அது பணம் கொட்டு, இதை செஞ்சிருங்க இந்த நேரத்தில் இதை செஞ்சிருங்க நல்லது கொட்டு, இன்னும் ஏகப்பட்ட ரூமர்ஸு. ஏன்னா சேனல்ல டெய்லி ஒரு கருத்து போட்டே ஆகணும். அப்போ வந்து நம்ம சொல்லி வைப்போமே அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்று சொல்றோம். நம்ம என்ன பண்றோம், பாமர மக்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் என்ன பண்றோம், எதையாவது ஒன்று செஞ்சு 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 நம்ம அழுத்து போனதை மிச்சம். நம்ம உழைச்சா மட்டும்தான் நம்ம கைக்கு பணம் வரும். அதே மாதிரி எண்ணத்தால செயலால மூளை எல்லாத்தாலையுமே நெகட்டிவிட்டியா இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லது நடந்துட்டு இருக்குது, ஏன் எங்களுக்கு அது நடக்கிறது இல்லையா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா அவங்க கடவுள் உண்மைமா, கடவுள் உண்மை, கடவுள் நம்மளே மீறி ஒரு சக்தி இருக்குது, அது உண்மை. அதே மாதிரி சக்தி ஒண்ணு இருக்குது உண்மைங்கிற மாதிரி நம்மளோட கர்மாசு அது உண்மை, ரொம்ப ரொம்ப உண்மைமா, அதுல எந்த வித மாற்றம் இல்லை. இந்த ரெண்டு உண்மை இருக்கிற போது நம்ம எதுக்குங்க தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். நம்ம நல்லா செய்யறோமா செஞ்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். இப்ப நீங்க நீங்க ஆயிரம் விஷயங்களை கெடுதல் செஞ்சுட்டு பாத்தீங்கன்னா, நான் இவ்வளவு கெடுதல் செஞ்சிருக்கிற எண்ணத்தாலே செயலாலே நான் போய் ஒரு உண்டியில போய் ஒரு பத்தாயிரத்தை போட்டுட்டு ஒரு பத்து பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு பத்து பேத்துக்கு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடந்துடாது, சாமி வந்து மன்னிச்சிட மாட்டார். ஓகேங்களா? அவங்க செஞ்ச கர்மா கண்டிப்பா அவங்கள வந்து ரீச் ஆகும், அதுல எந்த வித மாற்றம் இல்லை. அதே சமயத்துல நீங்க நல்லதே செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நல்லா செஞ்சுட்டு போது எனக்கு எல்லாம் அடி விழுகுதுங்கன்னா நீங்க கவலையே படாதீங்க, உங்களுக்கான கர்மா வெயிட் பண்ணிட்டு இருக்குது, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் அதுதான் நடந்துட்டு இருக்குது. அதே சமயத்துல இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இந்த ஜோதிடர்களாகட்டும், இந்த தரகர்களாகட்டும், இந்த கல்யாணமான குழந்தைங்க கல்யாணம் ஆகாத குழந்தைகளெல்லாம் பாருங்க, இப்ப ஜோசியம் பாருங்க, லவ் மேரேஜ் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அது சூப்பர்மா. இப்பெல்லாம் லவ், நான் லவ்வுக்கெல்லாம் எதிரி தான், லவ் எனக்கு பிடிக்காதுதான். மற்றவங்க பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிடுவேன். என் வீட்டில் என்ன அது ரொம்ப ஒத்துக்கவே மாட்டேன், நான் அந்த மாதிரி கேரக்டர் தான். ஆனால் வந்து என் மனசுக்குள்ளேயே இப்போ என்னடா லவ்வே பண்ணியிருக்கலாமோ எல்லாரும், எங்கே போனாலும் எங்கள் பேச்சு கேட்டுட்டு இருக்குது. அதனால இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நம்மளோட கைப்பிடி, நம்ம குழந்தைகளோட கைப்பிடி யாரு கிட்ட இருக்குதுன்னா தரகர்கள் ஜோதிடர்கள் ரெண்டு பேர்த்தோட கையில இருக்குது. அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஆசைப்பட்டவங்களுக்கு தான் அந்த நம்மளோட பொண்ணோட போட்டோவோ பையனோட போட்டோவோ காட்டுறாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு நம்ம அமௌண்ட் கொடுக்கலன்னா உடனே அதை முறிச்சு அது என்னென்ன செய்யணுமோ செஞ்சு வச்சிருவாங்க. ஆனா இன்னொன்னு, இவங்களுக்கு இது இத்தனை மக்களுக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்கெல்லாம்.
இதுவே திருப்பி அவங்களுக்கு அடிக்குங்கிறது அவங்களுக்கு தெரியறதே இல்லை. அது தெரிஞ்சதுன்னா ஒருத்தருக்காவது அடிக்கணும். ஆனா கர்மா வந்து வெயிட் பண்ணி தாம கொடுக்கும். நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் வெயிட் பண்ணி தான் கொடுக்கும். கொஞ்சம் சொகுசு வாழ்க்கை வாழ்றவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க ஜாலியாகவே கஷ்டத்தை அனுபவிங்க. பின்னாடி கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் நல்லதே கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் நான் நினச்சிட்டு அப்படியே ஜாலியாக கஷ்டத்தையும் சிரிச்சுட்டே ஸ்மைலிங் போயிட்டு இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. நிறைய பேசணும்னு ஆசை எனக்கு, டக்குன்னு ஃப்ளோவாக வரமாட்டேங்குது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவிச்சிருப்பீங்கல்ல, ரொம்ப கஷ்டத்தை ஒவ்வொரு நாள் ஏதோ அனுபவிக்கும். நிறைய என்னை மாதிரி லேடிஸ் எல்லாம் வந்து மனக்குமுறலை நம்மள நம்ம ம நாம யார் மனசையும் காயப்படுத்துறது இல்லை. ஆனால் நம்ம மனசை ரொம்ப காயப்படுத்துற போது ரொம்பவே வலிக்குது. வலிக்கிற போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், ஒன்றும் பண்ண மாட்டேங்க. நேராக சாமி கிட்ட தான் போவோம். சாமி கிட்ட போய் நின்றுட்டு நின்னுன்னா அப்படியே கண்ணுலேருந்து மாலை மாலையாக தண்ணி மட்டும்தான் வரும். அது ஒன்று தான் நம்மளால் செய்ய முடியும். ஆனால் அதை செஞ்சுட்டு அமைதியாக நம்மளோட வாழ்க்கையை ரிலாக்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நாம் அழுகிற கூடிய கண்ணீர்ல இப்போ எப்படி நம்ம அம்மா அப்பாவுக்கு குழந்தை அழுதுச்சுன்னா எதுக்காக அழுகிறா அப்படிங்கிறது அது ஆறுதலான வார்த்தைகள், ஆறுதலான பேச்சுகள் அப்படி இருக்கிற போது நம்ம நம்மளை படைச்ச கடவுளுக்கு தெரியும் நிச்சயமா. நம்மளுக்கு ஆறுதலான வார்த்தைகள், ஆறுதலான பேச்சுக்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது வந்து முக்கால்வாசி எனக்கு ஃபோன்லேயும் நிறைய கிடைக்குது. அது சந்தோஷம் அடைஞ்சுக்குவேன் நான். ஏன்னா நிறைய கடவுளோட இதை போட்டு பாட்டெல்லாம் போடுறப்போ அந்த வசனங்களெல்லாம் பார்த்து எனக்கே சொன்ன மாதிரி இந்த எழுத்துக்கள் எல்லாம் படித்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன். அதே மாதிரி நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, வேலைக்கு போகிற லேடிஸாக இருக்குது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. மனக்குமுறலை மனசுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. ஒரு தனியாக இடங்கள் மாடியில் போய் தனியாக உட்காந்து உங்கள் மனக்குமுறலாம் பிரபஞ்ச சக்தி கிட்ட சொல்லிட்டு அழுதுருங்க. மனசுக்குள்ள போட்டு பூட்டி வச்சு ஹார்ட் அட்டாக் மாதிரி ஏதாவது வந்துட போகுது, சைடு எஃபெக்ட் ஏதாவது வந்துட போகுது, தயவுசெய்து ரிலாக்ஸாக இருங்க. கண்டிப்பாக நல்லவங்களுக்கு நல்லதே நடக்கும். கர்மா ரொம்ப ரொம்ப இதுங்க. பிரபஞ்ச சக்தி நம்மளை ஒவ்வொரு நிமிஷம் வாட்ச், அதான் சொல்லுவாங்களா வாட்ச், அப்படி வாட்ச் ஃபார் you அப்படிங்கிற மாதிரி உண்மையாலுமே நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்குது. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்குதுங்க. அது அதுக்கு அதுக்கு நிச்சயமா பயந்துக்கணும். நம்ம பிரபஞ்ச சக்திக்கு கர்மாவுக்கு பயந்துக்கணும். நன்றி, வணக்கம்.